திருப்பூர்,கோவை மாவட்ட கிராமப்புறங்களில் நடைபெற்று வரும் கொலை கொள்ளை போன்ற குற்ற செயல்களை தடுக்க பதினைந்து கிலோமீட்டர் இடைவெளிக்கு ஒரு புற காவல் நிலையம் அமைப்பதுடன் விவசாயிகளுக்கு துப்பாக்கி வைத்து கொள்ள உரிமம் வழங்க வேண்டும். தாராபுரத்தில் உழவர் உழைப்பாளர் கட்சியின் சார்பில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற முப்பெரும் விழாவில் தீர்மானம். கட்சித் தலைவர் செல்லமுத்து பேட்டி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் உழவர் உழைப்பாளர் கட்சியின் சார்பில் ஆண்டுதோறும் உழவர் தின விழா, கொடியேற்று விழா, பொங்கல் விழா என முப்பெரும் விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இதன்படி தாராபுரம் திருப்பூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் முன்னதாக சர்க்கரை பொங்கல் வைக்கப்பட்டு மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருந்த விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து அண்மையில் மறைந்த உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாவட்ட தலைவர் ஈஸ்வரமூர்த்தியின் உருவப்படத்தை திறந்து வைத்து இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வருமாறு: திருப்பத்தூர் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் உள்ள அமராவதி அணையிலிருந்து ஆண்டுதோறும் பல ஆயிரக்கணக்கான கன அடி நீ உபரி நீர் கடலுக்கு சென்று வீணாகி கலக்கிறது. அமராவதி பாசன பகுதியில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உபாறு அணை அறுபது அறுபது ஏக்கர் ஆறாயிரத்தி அறுபது ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் வாழும் பத்தாயிரத்திற்கும் அதிகமான பொதுமக்களுக்கு கால்நடைகளுக்கும் குடிநீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. கடந்த முப்பது ஆண்டு காலமாக உபரி அணை கட்டும் போது பாசன நீர் வழங்கப்படாததால் இப்பகுதி விவசாயிகள் அனைவரும் தொழிலை கைவிட்டு மிகுந்த பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். எனவே ஒரு சிறப்பு திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி அமராவதி திட்டத்திலிருந்து உபரு அணைக்கு தண்ணீர் வழங்க வேண்டும். திருப்பூர், கோவை, கரூர் மாவட்டங்களில் அமராவதி பிஏபி போன்ற பாசனத்திற்குள் இருப்பதால் அதிக அளவில் மக்காச்சோளம் பயிரிடப்படுகிறது. வேளாண்மை பல்கலைக்கழகம் மூலமாக வழங்கப்படும் மக்காச்சோள விதைகள் தரமற்றதாக இல்லை. இதனால் நல்ல மகசூல் தரக்கூடிய விதைகளை அண்டை மாநிலங்களில் இருந்து அதிக விலை கொடுத்து விவசாயிகள் பயிர் செய்கின்றனர். எனவே தமிழ்நாட்டில் தரமான விதையை உற்பத்தி செய்து அதை மானிய விலையில் வழங்கி மக்காச்சோளத்திற்கு குவிண்டலுக்கு ஒன்றுக்கு நான்காயிரம் விலையும் நிர்ணயம் செய்து அதனை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என இந்த கூட்டத்தில் கேட்டுக்கொண்டார். மேலும் தமிழ்நாட்டில் திருப்பூர், தேனி, பெரம்பலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் சின்ன வெங்காயம் வருடம் வருடந்தோறும் அதிக அளவில் பயிரிடப்படுவதால் விவசாயிகள் நஷ்டம் அடைமா அடையாமல் இருக்க ஆண்டுதோறும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய நிரந்தர அனுமதியை மத்திய அரசுகள் மாநில அரசுகள் வழங்க வேண்டும். திருப்பூர் மாவட்டத்தில் விவசாய தோட்டங்க வீடுகளில் வசிப்பவரை கொலை செய்யும் கொலையையும் அடிக்கும் செயல்களில் அதிகரித்து வருகிறது. குற்றவாளிகளை பிடிப்பதில் போலீசாருக்கு சவாலாக உள்ளது. எனவே குற்ற செயல்களை தடுக்க கிராமப்புற இணைப்பு சாலைகளில் பதினைந்து கிலோமீட்டர் தூர இடைவெளிக்கு ஒரு புற காவல் நிலையம் அமைத்து அங்கிருந்து ஆயுதமும் தாங்கிய போலீசார் இரவு நேரத்தில் ரோந்து பணியை செய்ய நடவடிக்கை எடுப்பதுடன் விவசாயிகளின் குடும்ப தற்காப்புக்காக விவசாயிகளுக்கு துப்பாக்கி வைத்துக் கொள்ள உரிமம் வழங்க வேண்டும் என இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது. கடந்த ஜனவரி மாதம் அன்று ஈரோட்டில் நடந்த நிகழ்வில் உணவுப் பொருள் வழங்குத்துறை அமைச்சர் சக்கரபாணி பேசும் பொழுது நடப்பாண்டு செப்டம்பர் மாதம் முதல் நெல் குவிண்டலுக்கு ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வீதம் கூடுதல் விலை வழங்கப்படும் என கூறியுள்ளனர். அதனை விவசாயிகள் அனைவரும் வரவேற்கும் விதமாக மேலும் நடப்பாண்டில் அமராவதி அணை பகுதியில் நல்ல மழை பெய்து அணை நிரம்பியுள்ள இந்த நிலையில் விவசாயிகள் நெல் நடவு செய்து அது நன்றாக விளைச்சல் தரும் நிலையில் உள்ளது. விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்ய அரசு நேரடியாக நெல் கொள்முதல் நிலையங்களை அமைத்து வருவதால் பல வருடங்களாக கொள்முதல் நிலையங்கள் இடைத்தரகர்களுக்கும் நிலையில் அதிகாரிகளுக்கும் அதிக அளவு கமிஷன் பெறும் கட்டாய நிலை தலைவிரித்து ஆடுகிறது. இதனை அரசு கண்காணித்து இச்செயலை தடுத்து நெல் கொள்முதல் செய்ய வேண்டும். இதே போன்று இப்பாசன பகுதியில் ஸ்பிக் டி ஏபி யூரியா போன்ற உரங்கள் மிக குறைந்த அளவிலேயே அனுப்பப்படுகிறது. அதே வேளையில் ஈரோடு, கோவை, திண்டுக்கல் மாவட்டங்களுக்கு அதிக அளவில் இவர்களை கொடுத்து அதை முறைகேடான உபயோகத்திற்கு பயன்படுத்துவதை தடுக்கும் விதமாக திருப்பூர் மாவட்டத்திற்கு அதிக அளவில் இவ்வுரங்களை கிடைக்க நடவடிக்கை எடுப்பதுடன் வேளாண்மை துறையால் வழங்கப்படும் இவ்வுரங்களுடன் அசோக் பயிர் இல்லாமல் நானோ யூரியா, நுண்ணூட்டம் போன்ற விவசாயிகளுக்கு தேவையற்ற உரங்களை வற்புறுத்தி வாங்க செல்லும் வேளாண் துறையை கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. தேவைப்படும் உரங்களை மட்டுமே விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. இதே தீர்மானங்களை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றி தருவதில் தீவிர முனைப்பு காட்ட வேண்டும் என உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்வமுத்து தனது செய்தியாளர்கள் சந்திப்பின் போது வலியுறுத்தி கூறினார். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சேலம், கோவை, திருப்பூர், நாமக்கல், திண்டுக்கல், மதுரை போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து உழவர் உழைப்பாளர் கட்சி மற்றும் தமிழர் விவசாயிகள் சங்கத்தினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேட்டி உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து.
உழவர் இயக்கத்தின் செயல் வீரனாக செயல்பட்ட மாவட்ட தலைவர் அமரர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு இந்த கூட்டம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மற்றும் விவசாயிகளுடைய முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்ளப்பட்டது.
கிராமங்களிலே கொலை கொள்ளைகள் மிகுந்த அளவிலே பெருகிவிட்டது. உதாரணமாக சேமலைக்கவுண்டன்பாளையத்திலே மூன்று பேர் கொலை செய்யப்பட்டு நாற்பது ஐம்பது நாட்கள் ஆகியும் கூட இன்னும் கண்டுபிடிக்காத வேதனை அளிக்கிறது. எனவே அரசாங்கம் உடனடியாக எல்லா கிராமப்புறங்களுடைய பிரிவு சாலைகளிலும் அரசாங்க செலவில் கேமரா மாட்டி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். மக்காச்சோளம், சோள விதைகள் ஏமாற்றப்படுகின்றன. அதனால் விவசாயி நஷ்டமடைகிறான். எனவே தரமான விதைகளை விநியோகிக்க வேளாண்மைத்துறை முயற்சி எடுக்க வேண்டும். நீர்நிலைகள் தூர்வாரப்பட வேண்டும். உப்பாறு வறண்டு கிடக்கிறது, உப்பாறு பகுதி விவசாயிகள். ஆனால் அமராவதியிலே மூன்று மாதமாக நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த நீர்நிலையை மோசமான நிர்வாகத்தை எல்லாம் சீர்திருத்தி அனைத்து பகுதிகளுக்கும் நீர் கிடைக்கின்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும். மேலும் இருகூரிலிருந்து முத்தூர் வரை எரிவாயு குழாய் பதிக்கின்ற வேலை, விவசாய நிலங்களிலே பதிக்கின்ற அந்த செயலை எதிர்த்து விவசாயிகள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அதை உடனடியாக மாற்று வழித்தடத்தில் சாலையோரத்தில் மாற்றி அமைக்க வேண்டும் என்று டெல்லி சென்று அமைச்சரை சந்தித்து கூறினோம். அவரும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதை உடனடியாக ஆய்வு செய்து மாற்று வழியிலே அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்படி பல கோரிக்கைகள், விவசாயிகளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த காணும் பொங்கல் திருநாளிலே மத்திய மாநில அரசை கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக இந்த சாராய சாவுகள் பெருகிவிட்ட நிலையில் டாஸ்மாக் கடைகளால் குடும்ப வருமானம் இழந்து, குடும்பம் நிம்மதி இழந்து, ஆரோக்கியத்தை இழந்து போகின்ற நிலையை மாற்றுவதற்கு கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். நன்றி.